வாழ்த்துதல் நிலைகளையும் அகத்தியன் அண்ட பிரம்மாண்ட நாயகனின் திருவடிகளில் சமர்ப்பித்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய.
இது யார் எல்லோ, அதாவது நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாம மற்ற நாட்டிலையும் இப்ப பேசிட்டு இருக்காங்க. எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் இதை தலைப்பா வைத்து எல்லாருமே வந்து இப்போ வந்து கலியுக மாற்றம் அப்படிங்கிறது இயல்பாவே நடந்துகிட்டு இருக்குங்கிறது புரியுது ஐயா. இது இந்த இந்த ஒரு நிகழ்வு எப்பவுமே நடக்கல, இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எல்லா இடத்துலயும் இது வந்து ஒரு பரவுதல் நிலைமையில இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய சான்றா இருக்குது ஐயா.
சூட்சமத்தில் என்று ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சூட்சமத்தில் அது வெளிப்பட்டதோ, சபை தொடங்கிய காலம் முதல் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக சபை இயல்பாக தொடங்கப்பட்ட காலம் முதல் சூட்சம நூல் மெல்ல மெல்ல அதன் பரிமாணத்தை மாற்றிக்கொண்டு வந்த தருணங்களிலெல்லாம் யுகமாற்ற நிகழ்வு தொடங்கிவிட்டது. சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான பரிமாண நிலை மாறுவதற்கு தயார் நிலை கொண்ட இத்தகைய வேலைதனில் இங்கு மட்டுமல்ல, நமது நீர் உரைத்தவாறு இந்திய நாட்டில் இருக்கின்ற மாநிலங்களில் மட்டுமல்ல, அமெரிக்கா, கனடா, இந்தோனேசியா, ஸ்ரீலங்கா போன்ற அத்துணை நாடுகளிலிருந்தும் சித்தனுடைய அழைப்பு எண்ணினை கண்டு அவனோடு உரையாடி மகிழ்கின்ற தமிழர்களை காண்கின்றோம் அகத்தியன். அதுவே யுகமாற்ற நிகழ்வினுடைய அற்புதமான உச்சகட்ட நிகழ்வென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
இந்நிகழ்வினை அருட்பிரபஞ்ச கோமாதா பூஜை நிகழ்வினை உலகம் கண்டு கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நம.
நேரடியாக சஷ்டி ஏகாதசி வாசி முழுமதி நன்னாட்களில் நடைபெறுகின்ற திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெறும் அவ்விழா உலகமெங்கும் நேரடியாக பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக தரப்படுகின்றது, தாரை வார்க்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
சாய நம.
அதனை வணங்குதல் நிலையோடு வாழ்த்துதல் சரணாகதி நிலையோடு காண்கின்றவர்கள் ஆழி தாண்டி அமர்ந்திருந்த பொழுதும் சித்தனை காண்கின்றார்கள் சிரசில் சிந்தையில் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
சாய நம.
அந்நிலையே கலியுக மாற்ற நிகழ்வு தொடங்கிய சூட்சம நிகழ்வென்றும் உரைத்து சூட்சம நூல் பல்வேறு பரிமாண நிலைகள் எடுத்து இதுபோல் அகத்தியன் சூட்சம நூல் துவங்கிய காலம் அதில் இவன் கண் மூடியிருந்தால் மட்டுமே ஆசி வரும், தவநிலையில் அமர்ந்தால் கண் மூடி நின்றால் மட்டுமே உரைக்க இயலும். ஆனால் சூட்சம நூலினுடைய பரிமாண நிலை மாறுகின்ற பொழுது ஒரு நாள் முழுவதும் கண் திறந்த பொழுதும் இவனுக்கு இகலோக பார்வை என்பது கிடையாது என்ற அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
காண்பது அகத்தியன் கண்கள். இவன் அகத்தியனை விட்டு இவன் அகத்தியன் வெளிவருகின்றானா இவனுக்குள் இருக்கின்றானா என்று ஒரு நொடியில் அறியும் தன்மை கொண்ட சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலின் மூலமே பகிரப்படும் இந்நிலை எத்துணை நாளிகை கண் திறந்த பொழுதும் ஆற்றல் ஆற்றலாகவே இருக்கும் என்றும் அதுவே ஆதிசிவ சூட்சம நூலினுடைய அற்புதமான பேராற்றல், அவ்வாற்றலை யுகமாற்ற நிகழ்வை நிகழ்த்துகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.